அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இன்று சந்திர கிரகணம். இந்த கிரகணத்தை பற்றி தமிழ் பொக்கிஷம் பதிவு செய்ய விரும்புகிறது. வாருங்கள் பார்க்கலாம். நிகழும் ஹேவிளம்பி வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை சந்திர கிரகணம் இரவு 10:51 மணிக்கு ஆரம்பித்து இரவு 12:49 மணிக்கு முடிகிறது. சூரியன், பூமி, சந்திரன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போதுதான் கிரகணங்கள் ஏற்படுகின்றன. இதில் சந்திரன் மறைக்கப்படும் போது சந்திர கிரகணமும், சூரியன் மறைக்கப்படும் போது சூரிய கிரகணமும் நிகழ்கிறது. பௌர்ணமி தினத்தன்று சந்திர கிரகணமும் அமாவாசை தினத்தன்று சூரிய கிரகணமும் நடக்கும். சந்திர கிரகணம் என்பது நிலா பூமியின் பின்னால் கடந்து செல்லும் போது பூமியானது சூரியனின் கதிர்களை நிலவின் மீது படுவதிலிருந்து மறைத்து விடுவதால் ஏற்படுவது ஆகும். சந்திர கிரகணம் முழுமையாக ஏற்பட்டால் பூரண சந்திர கிரகணம் என்றும், அரைகுறையாக ஏற்பட்டால் பார்சுவ சந்திர கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. சூரிய சந்திரர்கள் கிரகணம் நிகழும் போது ராகுவின் பிடியில் இருந்தால் ராகு கிரகஸ்தம் என்றும், கேதுவின் பிடியில் இருந்தால் கேது கிரகஸ்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. கிரகணம் எல்லா நாடுகளுக்கும் ஒரே நேரத்தில் தென்படாது, மாறாக வெவ்வேறு நேரங்களிலே தென்படும். கிரகணத்தின் போது புவி மேற்பரப்பில் வெளிச்சம் குறைவதை காணலாம். தமிழ் பொக்கிஷத்துக்கு நன்றாகவே தெரியும். தமிழ் பொக்கிஷத்தின் நேயர்கள் பல மதத்தை சேர்ந்தவர்கள். இது ஒரு மதத்தையே சார்ந்திருப்பதால் மற்ற மதத்தினர் தவறாக எண்ணிவிட வேண்டாம். ஒவ்வொரு மதங்களின் கடைபிடிப்புகளை தெரிந்து கொள்வதில் தவறு ஒன்றும் கிடையாது. சரி, இந்த கிரகணம் அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. ஆலயங்கள் அனைத்தும் மூடியிருக்க வேண்டும். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனம் கூடாது. செய்து வைத்திருக்கும் உணவுகளில் தர்ப்பை புல்லினை போட்டு வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது நவகிரக துதியை பாராயணம் செய்யலாம். சந்திர கிரகணத்துக்கான துதியையும் பாராயணம் செய்யலாம். கிரகண விடுபடும் போது, அதாவது கிரகணம் முழுதும் முடிந்ததும் குளித்துவிட்டு ஆலய தரிசனம் மேற்கொள்ள வேண்டும். ஆலய தரிசனம் செய்துவிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். கிரகண விடுபடும் போது பித்ருருக்கு தர்ப்பணம் செய்வது நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகே உணவு உட்கொள்ள வேண்டும். சந்திர கிரகண காலத்தில் வீட்டில் இருந்தபடியே இறைவனை துதித்து இறை பாடல்களையும் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். கிரகணத்தை குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் இங்கே கருத்துக்களாக பதிவு செய்யுங்கள். தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.